உடைந்த வளையல். ஜெயராமன் அன்று வகுப்பிற்குள் நுழையும் பொழுதே பையன்களுக்கு பயம் தோன்றிவிட்டது. வரப்போகும் புயலுக்கு அறிகுறியாக அவனுடைய முகம் கருத்து காணப்பட்டது. இம்போசிஷன் எழுதி கொண்டு வராத பையன்கள் வயிற்றில் திடீரென்று சங்கடம் ஏற்பட்டது. ஜெயராமனுக்கு அன்று கோபம். அவனுடைய எட்டு வருஷ சர்வீஸில் இம்மாதிரி கோபம் வந்து சில சமயங்களில்தான் என்றாலும் அதன் அபூர்வமே பையன்களுக்கு திகிலை கொடுத்தது. வகுப்பு முழுவதும் நிசப்தமாய் இருந்தது. ஜெயராமன் எல்லோரையும் ஏற இறங்க பார்த்தான். பின் பெஞ்சில் இருந்த பையன்களின் தலைகள் தன்னிச்சையாக கீழே பதுங்கின. ஜெயராமன் மனம் மாத்திரம் அங்கு இல்லை. ஒரு நிமிஷம் தாமதித்து வந்து உபாத்தியாயர் அனுமதிக்காக பயத்துடன் கதவருகில் காத்து கொண்டிருக்கும் பையனை கூட அவன் கவனிக்கவில்லை. தன் மனைவியின் மேல் வந்த கோபம் இன்னும் தணியவில்லை. வகுப்பில் பையன்கள் நடந்து கொள்வதைப் போல் அவள் நடந்து கொள்ளவில்லை. ஜெயராமன் தொழிலுணர்ச்சிக்கு பங்கம் ஏற்பட்டுவிட்டது. சாப்பிடும் பொழுது அருகில் இருந்த டம்ளரை எடுத்து தண்ணீர் குடிக்கப் போன ஜெயராமன் சட்டென்று நிறுத்தி டம்ளரின் உள்ளே உற்று பார்த்தான். டம்ளரை சரியாய் தேய்க்கக்கூடாதா என்றான். நானா தான் தேய்ச்சேன் என்றாள் காவேரி. நன்னா தேய்ச்ச லட்சணமா இப்படி டம்ளரை கீழே வைத்தான்.
இருக்கு என்று.
காவேரி டம்ளரை எடுத்து பார்த்து கொண்டே எவ்வளவு தேய்ச்சாலும் அப்படியேதான் இருக்கு என்று சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை கொட்டிவிட்டு வேறு தண்ணீர் கொண்டு வந்து வைத்தாள். ஜெயராமன் எதிர்பார்த்தபடி அவள் தன் அஜாகிரதைக்காக வருத்தப்படவும் இல்லை, அந்த டம்ளரை துடைக்கவும் இல்லை, வேறு டம்ளரில் தண்ணீர் வைக்கவும் இல்லை. டம்ளர் பிரச்சனையை அவள் அவ்வளவு அலட்சியமாய் பாவித்ததைக் கண்டு அவன் அந்தஸ்து பங்கமடைந்தது. ஒரு வார்த்தை கூட பேசாமல் சாப்பிட்டான். தண்ணீர் அருந்தவில்லை, வெற்றிலையும் போட்டுக்கொள்ளவில்லை. உடனே பள்ளிக்கூடத்திற்கு புறப்பட்டான். அவன் வகுப்பில் வந்து உட்கார்ந்த பிறகுதான் முதல் மணி அடித்தது. இரண்டாவது மணி அடிக்கும் வரை தங்களுக்குள்ள உரிமைகளை பள்ளி சிறுவர்கள் தங்களுடைய சப்தத்தின் மூலம் பகிரங்கமாக கையாண்டு கொண்டிருந்தார்கள். ஆறாம் வகுப்பு பையன்கள் மாத்திரம் ஜெயராமனின் கோபஸ்வரூபத்தை பார்த்து ரகசியமாக பேசவும் பயந்து சைகைகள் மூலம் தங்கள் காரியங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். கூடி படிக்கும் இரண்டு மூன்று சிறுமிகளும் என்றுமில்லாமல் அமைதியாய் இருந்தனர். மூலையில் ஒரு பையன் அவசரம் அவசரமாக இம்போசிஷன் எழுதி கொண்டிருந்தான். மற்றொருவன் ஜெயராமன் மீது ஒரு கண்ணும் தான் போடும் வீட்டு கணக்கின் மேல் ஒரு கண்ணுமாக இரண்டு மருண்ட விழிகளை உருட்டி கொண்டிருந்தான். இரண்டாவது மணி அடித்தது. கூடு நோக்கி செல்லும் பறவைகள் போல் பையன்கள் தத்தம் வகுப்பு நோக்கி பறந்தனர். ஜெயராமனால் சுண்டைக்காய் என்று பெயரிடப்பட்ட பாலன் ரொம்ப வேகமாக ஓடி வந்தான். ஜெயராமனை பார்த்ததும் திடீரென்று அசட்டு சிரிப்பு சிரித்த வண்ணம் அனுமதி வேண்டினான். தன் கையில் இருந்த பிரம்பால் சைகை காட்டி அவனை இடத்திற்கு அனுப்பிவிட்டு ஜெயராமன் நாற்காலியிலிருந்து எழுந்தான். இம்போசிஷன் எழுதி வரச் சொன்னீங்க சார் என்றான் வகுப்பு மானிட்டர் கொஞ்சம் பயத்துடன். சிட் டவுன் என்று கூறிவிட்டு எழுதாதவனெல்லாம் எழுந்திருங்கள் என்றார் உபாத்தியாயர். ஏழு பையன்கள் நடுங்கிக் கொண்டே அரைகுறையாய் எழுந்து நின்றார்கள். கொஞ்சம் எழுதியிருக்கேன் சார், வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் சார், நோட்டு காணோம் சார் என்று நானாவித சாக்கு போக்குகளுக்கும் ஜெயராமன் கையிலிருந்து பிரம்புதான் பதில் கொடுத்தது. ராமகிருஷ்ணன் வரல சார் என்றான் அடி வாங்கியவர்களில் ஒருவன் ஆத்திரத்துடன். ராமகிருஷ்ணனும் இம்போசிஷன் எழுத வேண்டியவர்களில் ஒருவன். ஆதலால் இம்மாதிரி அவன் தப்பித்துக் கொள்வது இந்த பையனுக்கு பிடிக்கவில்லை. ஏண்டா வரல என்றார் ஜெயராமன் பொதுவாக. என்னமோ சார் என்றான் மானிட்டர். இல்லை சார், அவங்க சிஸ்டருக்கு என்று சொல்லி திடீரென்று நிறுத்தி டெஸ்மேல் முகத்தை மூடிக்கொண்டாள் சரோஜினி. என்ன என்று ஜெயராமன் அவளை பார்த்து கேட்டான். அவள் தன் பதிலை முடிக்கவில்லை. என்னமோ சார், ஒண்ணுமில்லை சார், சட்டசபையில் பதிலளிக்கும் மந்திரி போல் விளக்கினாள் சரோஜினி. டே, அவன் வந்ததும் ஞாபகப்படுத்துடா என்று ஜெயராமன் உத்தரவிட்டுவிட்டு மேஜையின் மீது அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நோட்டுகளை விநியோகிக்க ஆரம்பித்தான். ஜெயராமன் வியாச நோட்டுகளை மேஜையிலிருந்தே ஒவ்வொரு பையனிடமும் வீசி எறிகிறான் என்றால் அவனுக்கு கோபம் இல்லை என்று அர்த்தம். பையன்களுக்கு தமாஷு. நோட்டு புஸ்தகம் கீழே விழாமல் பிடிப்பதில் ஒரு வேடிக்கை போட்டி. ஒவ்வொரு பெயராக வாசித்துக் கொண்டே நோட் புஸ்தகங்களை ஜெயராமன் வீசி எறிய ஆரம்பித்ததும் பையன்களின் பயமும் நடுக்கமும் ஒழிந்துவிட்டன. வாத்தியார் இனிமேல் சந்தோஷமாய் இருப்பார், கிளாஸ் தமாஷாக இருக்கும் என்ற நம்பிக்கை பிறந்துவிட்டது. வகுப்பில் கொஞ்சம் ஓசையும் அதிகரித்தது. ஜெயராமனுக்கு கோபம் தணிந்து விட்டதோ என்னமோ, ஆனால் அவன் மனம் மாத்திரம் ரொம்ப வேகமாய் ஏழு எட்டு வருஷ தூரத்தை கடந்து கடந்த கால ரஸ்தாவின் பின்னோக்கி ஓடிக்கொண்டிருந்தது. அவன் கைகள் மாத்திரம் நோட் புஸ்தகங்களை எடுத்து குறிப்பிட்ட பையன்களை நோக்கி எறிந்து கொண்டிருந்தன. சரோஜினியின் முடிவற்ற பதிலை முற்றிலும் கேட்க வேண்டுமென்று அவனுடைய ஆசை. அவளுடைய வார்த்தைகள் அவனுடைய சென்று போன நாட்களின் நினைவுகளை எழுப்பிவிட்டன. ராமகிருஷ்ணனின் சிஸ்டர் எட்டு வருஷங்களுக்கு முன்னால் இதே வகுப்பில் படித்தவள். அந்த ஒரு வருஷத்திற்கு பிறகு அவளுடைய விவாகத்தில் அவளை பார்த்ததுதான் கடைசி தடவை. வகுப்பில் ராமகிருஷ்ணனின் பிரசன்னத்தினால் ஜெயராமனுக்கு அவளுடைய நினைவு அடிக்கடி வரும் என்றாலும் இன்று சரோஜினியின் வார்த்தைகள் போல் எந்த சம்பவமும் அவனுடைய நினைவை பின்னால் கொண்டு செல்லவில்லை. ராமகிருஷ்ணன் வீட்டிலிருந்து இரண்டொரு பெண்கள் அன்று காலை தன் மனைவியை அழைத்து விட்டு போனது அவனுக்கு இப்பொழுதுதான் நினைவு வந்தது. திடீரென்று இவனுக்கு வந்த கோபத்தில் இவன் காரணம் கேட்கவும் இல்லை. ராமகிருஷ்ணன் சகோதரி ராஜலட்சுமிக்கு அன்று என்ன விசேஷமாய் இருக்கக்கூடும் என்று ஊகிக்க முயற்சித்த வண்ணம் அவன் நோட்டு புத்தகங்களை ஆகாய மார்க்கமாய் அனுப்பி கொண்டே இருந்தான். ஊகத்தில் ஈடுபட்டிருந்த அவனுடைய எண்ணங்களுக்கு திடீரென தடை ஏற்பட்டது. தன்னிடம் பறந்து வந்த நோட் புஸ்தகத்தை பிடித்த சரோஜினி சட்டென்று விட்டுவிட்டு தனது வலது கையால் இடது கையை பிடித்து கொண்டாள். ஏதோ கலகலவென்று ஏற்பட்ட சத்தத்தை கேட்டு கையில் ஒரு நோட்டு புஸ்தகத்துடன் ஜெயராமன் சரோஜினி பக்கம் திரும்பினான். அவளுடைய இடது கையில் இருந்த இரண்டு வளையல் உடைந்து கையில் சில துண்டுகளும் டெஸ்கின் மீது சில துண்டுகளுமாக விழுந்து கிடந்தன. குற்றம் தன்னுடையதுதான் என்று தோன்றுவதற்கு முன் ஜெயராமன் ஆத்திரம் அதிகமாயிற்று. சரியாய் பிடிக்கிறதுக்கு என்ன என்று ஒரு முறை சரோஜினியை முறைத்துவிட்டு மற்ற நோட்டுகளை சீக்கிரமாக விநியோகம் செய்தான். சீக்கிரம் எழுதுங்கள், நேற்று சொன்னேன் அல்லவா கண்ணாடியை பற்றி என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்தான். ஏன் சார், கண்ணாடியின் உபயோகங்கள் கூட தானே சார் எழுதணும் என்றான் ஒரு பையன். ஆமாடா, நேற்று சொன்னதெல்லாம் தான் எழுதணும். ஒருவனோடு ஒருவன் பேசாமல் காப்பி அடிக்காமல் எழுதுங்கள் என்று சொல்லிவிட்டு மேற்கண்ட இரண்டு குற்றங்களை ஒருவரும் செய்யாதிருப்பதற்காக வகுப்பு முழுவதையும் கவனத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். உபாத்தியாயர் மேஜைக்கு வலதுபுறத்தில் ஒரு பெஞ்சில் நாலு பெண்கள் உட்கார்ந்திருந்தனர். அவர்கள் ரகசியமாய் உபாத்தியாயருக்கு தெரியாமல் பேசுவதாக எண்ணிக்கொண்டிருந்தது தப்பு என்று ஜெயராமன் உடனே தெரிவித்தான். ஆரம்பிச்சிட்டீங்களா? சரஸ்வதி, உன் வேலையை பாரு. அவனோட என்ன பேச்சு? கமலா, சரோஜினி நோட்டை பார்க்காமல் எழுது என்று உபதேசம் செய்து கொண்டிருந்தான். தான் நான் எப்ப சார் பார்த்தேன் என்று கமலா கேட்டதும் ஜெயராமன் செவியில் விழுந்ததாக தெரியவில்லை. அவன் சற்று நேரம் சரோஜினியின் மூளியான இடது கையை பார்த்து கொண்டிருந்தான். கையில் இருந்த இரண்டு வளையல்களும் உடைந்திருந்தன. சில துண்டுகள் டெஸ்க் மீதும் சில டெஸ்க் அடியிலும் விழுந்திருந்தன. அவைகளை சரோஜினி கவனிக்காமல் இருந்தது அவனுடைய கோபத்திற்கு அத்தாட்சியாய் இருந்தது. ஜெயராமன் நாற்காலியிலிருந்து எழுந்தான். காப்பியடிக்க முயன்று கொண்டிருந்த பையன்கள் எங்கே பிரம்படி விழப்போகிறதோ என்று ரொம்ப கருத்துடன் தங்கள் வேலையில் ஈடுபட்டார்கள். ஜெயராமன் சிதறி கிடந்த வளையல் துண்டுகளை எடுத்தான். சரோஜினி ரொம்ப கவனத்துடன் எழுதி கொண்டிருந்தாள். பாவம், சரோஜினிக்கு புது வளையல் வாங்கி தரணும் என்றான். கமலாவும் சரஸ்வதியும் சிரித்தார்கள். போங்க சார் என்று முகத்தை சுளித்தாள் சரோஜினி. நோட்புக்கை சரியாய் பிடித்திருந்தால் வளையல் உடைந்திருக்காதே என்றான். சரோஜினியின் கோபத்தை மாற்றிவிட வேண்டும் என்று ஜெயராமன் நோக்கம். நீங்கள் தானே சார் அப்படி தூக்கி போட்டேள் என்றாள் சரோஜினி. அதுக்காகத்தான் வேற வாங்கி தரேன்னு சொன்னேன். வேண்டாம் சார், உடைஞ்சா பரவாயில்லை. ஜெயராமன் வளையல் துண்டுகளை ஜன்னல் வழியாய் வெளியே எறிய போனான். அதற்கு நான்காவது சிறுமி சாரதா, சார் அதை சங்கிலி பண்ணலாம் சார் என்றாள். கழுத்திலே போட்டுக்கிறதுக்கா என்றான் ஜெயராமன். சரோஜினி உட்பட எல்லோரும் சிரித்து விட்டார்கள். இதற்கு ஜெயராமன் கவனம் வேறிடத்தில் இருந்ததை அறிந்த சில பையன்கள் ஒருவரோடு ஒருவர் பேச ஆரம்பித்தனர். ஜெயராமன் அந்த வளையல் துண்டுகளை சட்டை பையில் போட்டுக்கொண்டு பிரம்பை எடுத்து மேஜையின் மீது இரண்டு தரம் தட்டினான். வகுப்பில் அமைதி மீண்டும் நிலவிற்று. தான் உடைத்த வளையலை சட்டை பையில் போட்டுக்கொண்டதை பார்த்து அந்த சிறுமிகள் சிரித்ததை அறிந்து மீண்டும் அவைகளை வெளியே எடுத்தான். ம், எழுதுங்கோ, பேச்சு என்ன, சிரிப்பு வேறையா? இல்லை சார், நீங்க உடைஞ்ச வளையலை பாக்கெட்ல போட்டுண்டதை என்று கமலா ஆரம்பித்ததை இடைமறித்து, சரி சரி உங்க வேலையை பாருங்கோ, கண்ணாடியின் உபயோகங்களில் வளையலும் எழுதலாம், கண்ணாடி வளையல் தானே இது சரோஜினி? ஆமா சார் என்று சரோஜினி உடனே பதில் சொன்னது அவளுடைய கோபம் முழுவதும் மறைந்து போய்விட்டது என்பதை தெரிவித்தது. அந்த வளையல் துண்டுகளை மேஜை மீது வைத்துவிட்டு ஜெயராமன் நாற்காலியில் உட்கார்ந்தான். ஒரு காரியத்தை செய்யும் போது அதே சம்பவம் அதே மாதிரி சந்தர்ப்பங்களில் முன்னொரு தரம் நடந்தது போல் தமக்கு தோன்றுவது ஒரு மனோதத்துவ மர்மம். மேஜை மீதிருந்த வளையல் துண்டுகளை குறிப்பற்ற பார்வையுடன் பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்த ஜெயராமனுக்கு இந்த உணர்ச்சி தோன்றிற்று. மேஜையின் மேல் மற்றொரு பக்கத்தில் அன்று வராதவர்கள் நோட்டு புத்தகங்கள் இரண்டு மூன்று இருந்தன. ராமகிருஷ்ணன் நோட்டு புக் மேலாக இருந்தது. அவன் பெயரை பார்த்ததும் ஜெயராமனுக்கு அந்த மனோதத்துவ நுணுக்கத்தின் மர்மம் விளங்கிற்று. அவன் மனம் திரும்பவும் எட்டு வருஷ தூரத்தை கடந்து ஓடிற்று. சினிமாவில் தோன்றும் மின்வெட்டு தோற்றம் போல அவன் ஒரு காட்சியை கண்டான். ஐந்தாம் வகுப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்த போது ஜெயராமன் பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வேலை கொடுத்திருக்கிறான். பையன்களின் கவனத்தை வேலையில் ஈடுபடச் செய்வதற்காக இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்காமல் எழுதணும், பேச்சு மூச்சு இருந்தால் உதை விழும் என்கிறான். எங்களுக்கு கூடவா சார் என்று முன்னணியில் உட்கார்ந்திருந்த மூன்று பெண்களின் சார்பாக ராஜலட்சுமி சவால் கொடுக்கிறாள். அச்சிறுமிகள் பத்து பதினோரு வயது பெண்கள். வாத்தியாரிடத்தில் அடிவிழாது என்ற தைரியம், இயற்கையாய் இருந்த குறுகுறுப்பு, துடுக்கு எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கிய ராஜலட்சுமி அவர்களுக்காக தன்னையே பிரதிநிதியாக நியமித்துக் கொண்டாள். எல்லோரும் தான், நீங்கள் மாத்திரம் என்ன ராஜகுமாரிகளோ? ம், அடிப்பீங்களோ என்னமோ என்று திரும்பவும் ராஜலட்சுமி விடுத்த சவாலுக்கு ஆதரவாக மற்ற சிறுமிகள் சிரிக்கிறார்கள். பையன்களிடையில் தன்னுடைய அந்தஸ்தை குறைத்துவிடக் கூடாது என்று எண்ணி ஜெயராமன் ம்ஹும் அடிக்க மாட்டேனா என்று பிரம்பினால் ராஜலட்சுமியின் தலையில் லேசாக தட்டுகிறான். போங்கள் சார் என்று ராஜலட்சுமி வலது கையை பென்சிலுடன் தூக்கி பிரம்பின் வருகையை தடுக்கிறாள். மறு நிமிஷம் அவள் அருகில் இருந்த பெண்ணின் ஐயோ என்ற அனுதாபத்துடன் சேர்ந்து ஒலித்த வளையல் சப்தம் ஜெயராமன் கவனத்தை இழுக்கிறது. ராஜலட்சுமியின் கையில் இருந்த இரண்டு மூன்று வளையல்கள் உடைந்து சிதறி விழுகின்றன. ஜெயராமன் குனிந்து அந்த துண்டுகளை எடுக்கிறான். ராஜலட்சுமியின் சிவந்த முகத்திலும் கலங்கிய கண்களிலும் தோற்றுப்போன பெண்மையின் ஆத்திரம் ஜுவலிக்கிறது. அவளை சமாதானப்படுத்துவதற்காக ஜெயராமன் எதிர்த்து பேசினா அப்படித்தான், போறது போ, உனக்கு வேற வளையல் வாங்கி தருகிறேன் என்றான். நீங்கள் ஒன்றும் வாங்கி தர வேண்டாம் சார் என்று ராஜலட்சுமி சமாதான முயற்சியை நிராகரிக்கிறாள். ஓஹோ, உனக்கு பொன் வளையல் வரப்போறது போலிருக்கு என்று சொல்லிவிட்டு ஜெயராமன் தன் நாற்காலியில் போய் உட்காருகிறான். அன்று பாடம் முடிந்ததும் ராஜலட்சுமி மேஜை மீதிருந்த வளையல் துண்டுகளை சரையல் என்று எடுத்துக்கொண்டு சிரித்த வண்ணம் ஓடியதை பார்த்து தன் மனம் ஒருவாறு சாந்தி அடைந்ததும் ஜெயராமன் நினைவுக்கு வந்தது. பாடக்காலம் முடிந்து மணி அடித்ததை கேட்டு ஜெயராமன் மனது சென்ற நாள் யாத்திரையிலிருந்து திரும்பி வந்தது. அவசரமாக மேஜை மீதிருந்த சரோஜினியின் வளையல் துண்டுகளை எடுத்து சட்டை பையில் போட்டுக்கொண்டு வேறு வகுப்புக்கு போய்விட்டான். அன்று மாலை கடைசி பாடகாலம் வரை ஜெயராமன் மனம் பள்ளி வேலைகளிலேயே ஈடுபட்டிருந்தது. ஆறாம் வகுப்புக்கு மாலையில் பூகோள பாடத்திற்கு வந்தபோது வகுப்பில் சரோஜினி இல்லாததை பார்த்ததும் தான் அவனுக்கு சில நிமிஷங்கள் உடைத்த வளையல்களை பற்றிய சிந்தனை ஏற்பட்டது. ஆனால் அந்த நினைவு சில வினாடிகளுக்கு மேல் நிலைக்கவில்லை. சுறுசுறுப்பாய் பாடம் கற்பிப்பதில் ஈடுபட்டான். சரோஜினி அன்று பகல் பள்ளிக்கு வரவே இல்லை என்று அறிந்தான். வளையல் உடைந்ததினால் ஒருவேளை கோபமோ என்று தோன்றிய சிறு சந்தேகத்தை அலட்சியமாக தள்ளிவிட்டான். பள்ளி முடிந்து வீட்டுக்கு போவதற்கு ஜெயராமனுக்கு காலையில் காவேரி மேல் வந்த கோபம் மாறிவிட்டது. அன்று நடந்த சம்பவங்களால் அலைக்கப்பட்டிருந்த அவன் மனம் இப்பொழுது ஒருவித சாந்தி அடைந்திருந்தது. தான் காலையில் அந்த அற்ப விஷயத்திற்காக அவ்வளவு கோபித்துக் கொண்டிருக்க வேண்டாம் என்று கூட நினைத்தான். ஆனால் வீட்டிற்குள் நுழைந்ததும் காலையில் இருந்த மனப்பான்மையின் சாயல் தட்டிற்று. ஒன்றும் பேசாமல் உடுப்பை மாற்றிக்கொண்டு கை கால் அலம்பிக்கொண்டு சேரில் உட்கார்ந்தான். காவேரி ஒரு வெள்ளித்தட்டில் பட்சணமும் ஒரு டம்ளரில் ஜலமும் கொண்டு வந்து வைத்தாள். ஜெயராமன் உற்று பார்த்து டம்ளரை தான் என்ற நம்பிக்கையில் காவேரி கொஞ்சம் சந்தோஷத்தோடு நின்று கொண்டிருந்தாள். ஜலம் வைத்திருந்த டம்ளர் பளபளவென்று பிரகாசித்துக் கொண்டிருந்தது. உள்ளும் வெளியும் காவேரி நன்றாய் தேய்த்திருந்தாள். அதன் பிரகாசம் ஜெயராமன் கோபத்தை ஏளனம் செய்து சிரிப்பது போன்று இருந்தது. ஆனால் ஜெயராமன் கவனத்தை இழுத்தது காவேரியின் காலை தவறுதலுக்காக ஈடு செய்த டம்ளர் அல்ல.
அவள் டம்ளரை அருகில் இருந்த ஸ்டூலின் மீது வைத்ததில் உண்டான ஒலிதான். காவேரி கோபத்துடன் திடீரென்று டம்ளரை போடவில்லை. அவளுடைய கையில் புதிதாக அடிக்கப்பட்டிருந்த வளையல்கள் அந்த ஓசைக்கு காரணம். ஜெயராமன் தன்னுடைய சிற்றுண்டியை கவனிக்காமல் இருந்ததை கண்ட காவேரி அனுபவ பயத்துடன் நெருங்கி டம்ளரை எடுத்து பார்த்தாள். அவள் கை சிறிது நடுங்கி வளையல்கள் மீண்டும் ஒலித்தன. அந்த புதிய வளையல்களை பார்த்ததும் பள்ளியில் சரோஜினி வளையல் உடைந்ததும் தான் சரோஜினிக்கு புது வளையல் வாங்கி தருவதாக வேடிக்கையாக சொன்னதும் நினைவுக்கு வந்தன. ஏன் வேடிக்கையாக போவானேன்? காவேரி இடத்தில் புது வளையல் இருந்தால்? ஜெயராமன் பார்வை காவேரி கை வளையலிலிருந்து அவள் முகத்திற்கு சென்றது. புது வளையல் போட்டுண்டாயா? எனக்கு ரெண்டு சின்ன வளையல் வேணும் என்றான். ஜெயராமனின் எதிர்பாராத முகமலர்ச்சியைக் கண்டு வியந்த காவேரி அவன் பரிகாசம் பண்ணுகிறான் என்று நினைத்து, இல்லை, அந்த பெண் ராஜலட்சுமிக்கு இன்னைக்கு வளைகாப்பு, மத்தியானம் போயிருந்தேன், அவ அம்மா எல்லோரும் சேர்ந்துண்டு எவ்வளவு சொன்னாலும் கேட்காம வளையல் அடுக்கிட்டா என்று விளக்கினாள். ஜெயராமன் புன்னகை மறைந்து விட்டது. சிறிதும் எதிர்பாராத வியப்பினால் அவன் விழித்தான். இந்த ராஜலட்சுமிக்குத்தானே அவன் உடைந்த வளையலுக்கு ஈடு செய்வதாக சொன்னான். தோல்வியால் முகத்தில் அசடு தட்டிற்று. சேரிலிருந்து எழுந்தான். சுவரில் மாட்டியிருந்த சட்டை பையிலிருந்து உடைந்த வளையல் துண்டுகளை எடுத்துக்கொண்டு வந்தான். சரோஜினி வளையல் தானே என்றாள் காவேரி. வியப்பு அதிகரிக்க ஜெயராமன் காவேரியை பார்த்தான். மத்தியானம் சரோஜினி வந்திருந்தா, ஏதோ நோட்புக் வீசி போட்டேலாம், வளையல் உடைந்து போயிட்டாம். ராஜலட்சுமியும் அவளும் என்னென்னமோ சொல்லி சிரிச்சுட்டு இருந்தா. அந்த சமயத்தில் தான் ராஜலட்சுமி நானும் வளையல் போட்டுக்கணும்னு கட்டாயப்படுத்தினா என்று காவேரி விளக்கியதும் ராஜலட்சுமியும் சரோஜினியும் என்ன பேசிக் கொண்டிருப்பார்கள் என்பதை ஜெயராமன் உணர்ந்தான். சரோஜினி வளையல் போட்டுண்டாளா? ஓ, வளையல் இன்னைக்கு உடைஞ்சது அதிர்ஷ்டம்னு கூட ராஜலட்சுமி சொன்னாள். ஜெயராமன் பெருமூச்செறிந்தான். அன்றைய நினைவுகளின் வேகத்தையும் சம்பவங்களின் கோவையும் அவனால் சமாளிக்க முடியவில்லை. வளையல் உனக்குத்தான் அதிகமாக கிடைத்திருக்கும் போலிருக்கே என்றான். ஒண்ணுமில்லை, நான் எவ்வளவு சொன்னாலும் ராஜலட்சுமி தாயார் கேட்கல. நீயும் ராஜியும் ஒரே வயசுதானே, வெட்கம் என்ன வந்ததுன்னு சொல்லிட்டா. ம், வீட்டுக்கு செலவில்லாம இப்பவே வளையல் போட்டுண்டாச்சு. ஐயோ போங்கோ என்று காவேரி கொஞ்சினாள். ஜெயராமன் பட்சணத்தை சாப்பிடுவதற்கு முன் டம்ளரை எடுத்து கொஞ்சம் ஜலம் குடித்தான்.